நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் ஆட்சியும் உண்டாக கடவது.
ஆராதனை செய்கிறேன், நான் ஆராதனை செய்கிறேன், ஆராதனை செய்கிறேன், நான் ஆராதனை செய்கிறேன்.
ஆண்டவருக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று செப்டம்பர் மாதம் இருபத்தி நான்காம் தேதி செவ்வாய்க்கிழமை. ஆண்டவருடைய இரக்கம் நிறைந்த கரங்களுக்குள் நம்மையே நாம் ஒப்பு கொடுத்து செபிக்கும் இந்த வேளையில் ஆண்டவர் காட்டுகிற நெறியில் நம்மை நடத்தி செல்ல இறைவன் அவருடைய ஆவிக்குரிய அருள் வரங்களால் நம்மை நிறைத்து வழிநடத்த மன்றாடுவோம். இறைவனே எங்களை வழிநடத்தும்.
ஆண்டவரே, உம் கட்டளைகள் காட்டும் நெறியில் என்னை நடத்தும். ஆண்டவரே, உம் கட்டளைகள் காட்டும் நெறியில் என்னை நடத்தும்.
இன்று திருப்பாடல் நூற்றி பத்தொன்பது நமக்கு அருளப்பட்டிருக்கிறது. ஆண்டவரே, உம் கட்டளைகள் காட்டும் நெறியில் என்னை நடத்தும். இந்த வார்த்தைகளை நாம் சொல்லி ஜெபிக்கிற போது ஆண்டவர் உண்மையாகிலுமே மனமகிழ்ந்து அவருடைய கட்டளைகளை நமக்கு கற்றுத்தருகிறார். அவரும் பிள்ளைகள் கட்டளைகளை கற்றுக்கொள்கிறார்கள் என்கிற உணர்வில் அவரும் ஆழ்ந்த இரக்கம் கொண்டு நமக்கு நீதி நெறியை வெளிப்படுத்துகிறார். இந்த நல்ல தெய்வத்தை நாமும் புகழ்ந்து பாடுவோம்.
ஆண்டவரே, உம் கட்டளைகள் காட்டும் நெறியில் என்னை நடத்தும். ஆண்டவரே, உம் கட்டளைகள் காட்டும் நெறியில் என்னை நடத்தும்.
கட்டளை காட்டும் நெறி என்ன என்பதை இந்த திருப்பாடல் உணர்த்துகிறது. மாசற்ற வழியில் நடப்பது, ஆண்டவரின் திருச்சட்டத்தில் நடப்பது, அவர் காட்டும் நியமங்களை கைக்கொள்வது, வியத்தகு செயல்களை உணர்ந்து கொள்வது, இப்படி கடவுளை அறிந்து செயல்படுகிற ஆற்றலே அவர் காட்டும் நெறியில் நடப்பதின் அடையாளம். இதை உணர்ந்து ஆண்டவரை துதித்து பாடுவோம்.
ஆண்டவரே, உம் கட்டளைகள் காட்டும் நெறியில் என்னை நடத்தும். ஆண்டவரே, உம் கட்டளைகள் காட்டும் நெறியில் என்னை நடத்தும்.
ஆண்டவர் தாமே உண்மையின் பாதையை நான் தெரிந்து கொண்டேன், உம் நீதி நெறிகளை என் கண்முன் நிறுத்தியுள்ளேன் என்று நாம் சொல்ல வேண்டுமென்று எதிர்பார்க்கிறார். அதற்காக நாம் முயற்சி செய்து இறைவார்த்தையை அறிந்து கடவுளுடைய திருச்சட்டத்திலே ஒரு மெய்யுணர்வை பெற்றுக்கொள்ள ஆண்டவர் அருளுகிற அளப்பரிய வாய்ப்புகளை பயன்படுத்தி கொண்டிருக்கிற நாம் அவருடைய பிரசன்னத்திலே அமர்கிற போது அந்த நிறைவை கண்டு மகிழ்கிறோம். ஆகவே ஆண்டவருக்கு நன்றி செலுத்தி துதிப்போம்.
ஆண்டவரே, உம் கட்டளைகள் காட்டும் நெறியில் என்னை நடத்தும். ஆண்டவரே, உம் கட்டளைகள் காட்டும் நெறியில் என்னை நடத்தும்.
அன்பின் பரமபிதாவே, நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், உம்மை ஆராதிக்கிறோம், நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய பேரிரக்கம் திருச்சட்டமாகவும் அந்த திருச்சட்டத்தை நாங்கள் கடைபிடிக்கிற போது உம்முடைய பேரிரக்கத்தினுடைய நிறைவு எங்கள் வாழ்வில் ஆசிராக வெளிப்படுவதை பார்க்கிறோம். ஆண்டவரே, என்றென்றும் எக்காலமும் உம்மையே நாங்கள் பின்பற்றி நடக்க எங்களுக்கு உதவி செய்யும். உம்முடைய இரக்கம் நிறைந்த கரங்களுக்குள் எங்களை ஒப்புக் கொடுக்கிறோம். இறைவார்த்தையை கேட்டு அதை கடைபிடிப்போர் இன்னும் அதிகம் பேறு பெற்றோர் என்று எங்களுக்கு வெளிப்படுத்தினீரே. அந்த பேறு பெற்றோருக்குரிய நிலையில் நாங்களும் ஒவ்வொரு நாளும் பயணித்து நீர் கொடுக்கிற நிறை ஆசிரியை பெற்றுக்கொள்ள உதவி செய்யும். உம்முடைய கரத்தில் எங்களை ஒப்பு கொடுத்து மன்றாடுகிறோம். ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமென். எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
நற்கருணை நாதரே எம்மில் துணையாக வாருமே. நற்கருணை நாதரே எம்மில் துணையாக வாருமே. நற்கருணை நாதரே எம்மில் துணையாக வாருமே. நற்கருணை நாதரே எம்மில் துணையாக வாருமே.